Hi friends, welcome to my Crescent Videos. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஸ்கூலோட Uniform இந்த காலரோட ஸ்டிச் பண்ண போகிறோம் கட் பண்ணி. ஸோ அதுதான் ஸ்பெஷல் இன்றைக்கி. ஸோ வாங்க அதுக்கு தேவையான மெஷர்மெண்ட் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி போட்டுட்டு இருந்தது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலர்லாம் இருக்காது. ஏன்னா வந்து டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா காலர் வச்சு ஸ்டிச் பண்ணதால் இதில் இந்த கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலர் வராது. சரிங்களா? இது வந்து வித்தவுட் காலர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இதை தான் போட்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து ஸ்டிச் பண்ணது தான் ஒயிட் கலரில். இது பாருங்கள், இந்த கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலர் வச்சு இருக்கிறது. ஸோ இதே மாதிரி தான் இப்போ வந்து தைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் தான் நான் இப்போது கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறது. இது ஆல்ரெடி ஒயிட் கலரில் ஸ்டிச் பண்ணியிருக்குது. சரிங்களா? இதுலேயும் பாருங்கள், இதுதான் வந்து காலர். ஸோ இது வந்து தைக்கிறதுக்காக நான் இது வந்து பேட்டர்ன் போட்டு வச்சுருந்தேன் பேப்பரில். ஸோ அதுவும் வச்சுருக்கேன். இப்போ நான் காமிக்கணும்னு சொல்லிட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கேன். பேட்டர்னோட சைஸ் தான் இந்த கோட் வந்து தைச்சி இருக்கிறது. இதில் காலரே வந்து ஒரு 4 இன்ச்சுக்கு வரும். இந்த மாதிரி மடிக்கிறதுக்காக இந்த மாதிரி மடித்து தான் வந்து காலர் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி வரும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து ஷேப் வரும். இதோட வீடியோவும் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வரும். இது பார்த்திங்கன்னா மடித்து இருந்ததால் கொஞ்சம் ஒரு கஷ்டமாக இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஓரளவுக்கு நான் மடிச்சிருக்கேன். இது ஃபுல்லாகவே அயன் பண்ணாக்கா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாடலில் தான் இப்போ ப்ளூ கலரில் வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து மெஷர்மெண்ட்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப அகலமாக இருக்குது. இந்த கோட் பார்த்திங்கன்னா வித்தவுட் காலர் இல்லையா? இந்த ப்ளூ கலர் கோட்டுக்கும் ஒயிட்டுக்கும் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா இது வந்து அகலம் கம்மியாக இருக்கும், இது அதிகமாக இருக்கும் அகலம். சரிங்களா? இப்போது இதே மாடல் தைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் நான் காமிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஸோ அளவு பார்த்திங்கன்னா இதோட அளவு தான் எடுத்து இப்போ நான் போட போகிறேன். ஷோல்டர் அகலம் வந்து பார்த்திங்கன்னா 13 இன்ச்சஸ் டோட்டலி. ஆஃபில் பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சஸ் வரும். சரிங்களா? இந்த கோட்டோட லென்த் பார்த்திங்கன்னா 20 இன்ச்சஸ். இப்போ நான் தைக்க போகிறது 21 இன்ச்சஸ். ஏன்னா 1 இன்ச் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். வாங்க இப்போ வந்து இதோட மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் தான் இப்போ மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி கர்வாக பண்ணோம் இல்லையா? இது ஒரு மாடலில், கோட் மாடலில். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 3 இன்ச்சஸில் நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி 3 இன்ச்லேயும் பண்ணலாம், இல்லை 2 இன்ச்லேயும் வந்து பண்ணலாம். சரிங்களா? ஆஸ் எ விஷயம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி வந்து 2 இன்ச்சில் வைக்கலாம், 3 இன்ச்லேயும் வைக்கலாம். அதுக்கு மேலே வேணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து நான் 3 இன்ச்சில் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ அகலம் பார்த்திங்கன்னா ஷோல்டருக்கு 2.2ல் வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் பண்ணுவேன். ஸ்டிச் பண்ணால் 2.5 வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் போட்டுக்கலாம். ஸோ இந்த லைன் வந்து நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்வுக்காக 3.5 இன்ச்சஸில் நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறேன். ஹாஃப் இன்ச்சஸ் ஸ்டிச்சிங்காக போயிடும். மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் இருக்கும். சரிங்களா? வந்து நெக்குக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.2ல் வந்து மெஷர் பண்ணுவேன்னு சொன்னேன். ஸ்டிச்சிங் பண்ணும்போது 2.5ல் வந்து நிற்கும். இது வந்து சரிங்களா? இது வந்து அகலம், இந்த நெக்கோட அகலம். இப்போ வந்து ஷோல்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சஸ் தான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணாக்கா ஹாஃப் இன்ச் உள்ளே போய்டும். அதுக்காக 4.5 இன்ச்சஸில் வந்து நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாகவே லைன் போட்டுக்கலாம். சரிங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி 10.8 இன்ச்சஸில் நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து 3.5 இன்ச்சஸ் சொன்னேன் இல்லையா, அது அப்படியே லென்த்துக்காக இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து லென்த்தை வந்து மெஷர்மெண்ட் போட்டாச்சு. ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இன்னொரு லைன் போட்டுக்கலாம். எதுக்குன்னா இது ஹாஃப் இன்ச்சு தான் வந்து மேலே ஸ்டிச் பண்ணுவோம், இதுக்காக ஹாஃப் இன்ச்சு தேவைப்படும், அதுக்காக தான். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 10.8 இன்ச்சஸில் வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. நான் மெஷர்மெண்ட் போட்டது 2.2 இன்ச்சஸில், சரிங்களா? அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஹாஃப் இன்ச் இருக்குல்லையா, அங்கேருந்து வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். நான் 4 இன்ச்சஸாக எடுத்துக்கிறேன் அளவுக்காக. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சஸ், ஏன்னா கரெக்டாக வரணும் இல்லையா நெக், அதுக்காக. ஸோ இப்போது லைனு போட்டுக்கலாம். கரெக்டாக 4 இன்ச்சில் நான் மெஷர்மெண்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டருக்காக மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. 4 இன்ச்சில் வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? லைன் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்வ் வரணும் இல்லையா கழுத்துக்கு, அதுக்கு வந்து 1 இன்ச்சும் வைக்கலாம், 1.5 இன்ச்சும் வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சில் வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து காலர் வைக்கிறதுக்காக மெஷர்மெண்ட் பண்ணுறது. கழுத்துக்கு 2 காலில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த ரவுண்டு இது எடுத்துகிட்டு வந்துட்டு மெஷர்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அது இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இது வந்து கோட் மாடல்ன்றதால வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் காலர் வரும், இங்கே வந்து கோட்டுக்கு வரும் இல்லையா கர்வாக, ஸோ அது வந்து ட்ரா பண்ணணும், அதுக்காக தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 3.5 வந்திருக்கு, சரிங்களா? இன்னும் வந்து 3.5 இங்கே மிச்சம் இருக்குது. இது எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக அந்த கோட் மாடலில் ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லையா கர்வாக, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான். இப்போ இது வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இங்கேருந்து 2 இன்ச்சு டிக் பண்ணிவிட்டு லைனாக வந்து கோடு போட்டுக்கலாம். 2 இன்ச்சாக மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு கண்டினியூவாக அப்படியே வந்து லைன் போட்டுக்கலாம், சரிங்களா? 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ லைன் போட்டுக்கலாம் அப்படியே. ஸோ இந்த லைன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டுக்கு எப்படி ஷேப் கொடுப்பாங்களோ அந்த ஷேப் கொடுக்குறதுக்காக தான் இங்கே கோடு போட்டிருக்கோம் இல்லையா. 2 இன்ச்சஸில் மார்க் பண்ணி இருக்கிறதால அங்கேருந்து ஒரு 5 இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஷேப் கொடுக்க. இப்போ இங்கேருந்து வந்து நீங்கள் 1 இன்ச்சுக்கும் வந்து மார்க் பண்ணலாம், 1.5 இன்ச்சுக்கும் வந்து மார்க் பண்ணலாம். எவ்வளவு ஷேப் வேணாலும் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்காக தான் இப்போது 1 இன்ச்சில் மட்டும் மார்க் பண்ணாக்க சின்னதாக வரும், 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ 1.5 இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து 5 இன்ச்சுக்கு எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். 5 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே எடுத்துகிட்டு போக தேவையில்லை. இதுலேருந்து 1 இன்ச்சு பிஃபோராகவே ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுலேருந்து 1 இன்ச்சு, சரிங்களா? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஷேப் வந்துருச்சுங்களா உங்களுக்கு? 1 இன்ச்சு பிஃபோராகவே இந்த ஷேப் கொடுத்துடணும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இது ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து அண்டர் ஆர்ம்ஸ்க்கு வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அது பண்ணிக்கலாம். இப்போ வந்து அண்டர் ஆர்ம்ஸ்க்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நான் காமிச்சிருந்தேன் உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சில் நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இதுலேருந்து தான் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். கொஞ்சம் தெரியணும்னு சொல்லிட்டு நான் டிக் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. ஃபஸ்ட்டு இந்த கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து 9.5 இன்ச்சஸ்ஸு, சேம் அதே மாதிரி தான் வைக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா வந்து 2 இன்ச்சஸ் நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிப்பேன். இதுக்குன்னா உள்ள ஸ்டிச்சிங் வரும் இல்லையா, அதுக்காக. இப்போ நான் இங்கே மெஷர்மெண்ட் பண்ணேன் இல்லையா, இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
இது வந்து கரெக்டான அளவு. ஃபஸ்ட்டு இருந்துச்சு இல்லையா அந்த கோட்டோட அளவு 9.5 இன்ச்சஸ்ஸு. 2 இன்ச்சஸ் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக எடுக்க போகிறேன். எதுக்குன்னா ஸ்டிச்சிங் வரும் இல்லையா, அதுக்காக தான் 11.5 எடுக்க போகிறேன். இப்போ வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைன் போட்டாச்சு. இது வந்து லாஸ்ட்டாக எங்கே நிப்பாட்டியிருக்கேன்னா 11.5. இது வந்து 9.5 இன்ச்சஸ், இது வந்து 11.5 இன்ச்சஸ். 2 இன்ச்சஸ் வந்து உள்ளே போய்டும், 9.5 இன்ச்சஸ் வெளியில் இருக்கும். இதுக்கும் வந்து 1.5 இன்ச்சு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அண்டர் ஆர்ம்ஸ்க்கு ரவுண்ட் ஷேப் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக. ஸோ 1.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு டேரெக்டாக இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கர்வாக இந்த சைடாக வரும், கொஞ்சம் இறக்கி கூட பண்ணலாம். ஓகேங்களா? இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏற்றி பண்ணிட்டாக்கா இந்த சைடில் வந்து கொஞ்சம் பஃப்பு மாதிரி நிற்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸில் இருக்கும். பார்த்திங்களா? 3 இன்ச்சஸ்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 3 இன்ச்சஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஜாயின் பண்ணிடணும். இப்போது அண்டர் ஆர்ம்ஸ்க்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு, லென்த்துக்கும் எடுத்தாச்சு. இப்போ இந்த சைட்லேயே வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். 14 இன்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பளவுக்கு நான் மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஷேப் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இது வந்து 9.5 இன்ச்சஸ்னால் கொஞ்சம் டவுனாக வந்துருச்சுன்னா 1 இன்ச்சு ஹாஃப் இன்ச் அந்த மாதிரி பிஃபோராக வரும். சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சஸ் டிஃப்ரெண்ட் வரும். கொஞ்சம் இந்த மாதிரி வரும் ஷேப் கொடுக்குறதுக்காக தான். ஃபஸ்ட்டு இந்த சைடில் இருக்கிறது லைன் போட்டுக்கலாம் அப்படியே. இது வந்து பார்த்திங்கன்னா 21 இன்ச்சஸில் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன் லென்த்துக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சஸ் தான் அவங்க லென்த்து. 1 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக வந்து சைடில் எடுத்துக்கலாம். 1.5 இன்ச்சஸில் மார்க் பண்ணிட்டாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கே வந்து 9.5 இன்ச்சஸ் சொன்னேன். இப்போ இந்த இடுப்பு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லைன்னா 1 இன்ச் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சஸில் வைக்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மறுபடியும் 9.5 இன்ச்சஸ்லேயும் வைக்கலாம், 10 இன்ச்சஸ்லேயும் வச்சுக்கலாம். ஏன்னா இடுப்பு வருது இல்லையா, அதனால் இது வந்து இடுப்பு ஷேப்புக்காக இது வந்து இடுப்புக்கு கீழே வரும் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து 10 இன்ச்சஸாகவும் வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். 9.5 இன்ச்சஸ்ஸு அங்கேருந்து இப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சஸ்லேயும் அதே மாதிரி பண்ணலாம். ஸோ ஓகே, எல்லாமே வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இந்த சைடில் இருக்குது. நான் மடிச்சிருக்கிறத பார்த்திங்கன்னா இதுதான் வந்து வெளிப்பக்கம், இது வந்து உள்பக்கம். அதுக்காக தான் நான் மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். ஏன்னா உள்ளே போயிடும் இல்லையா, இந்த மார்க் பண்ணது எல்லாமே உள்ளே போயிடும், அதுக்காக தான். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப் வேணும்னா இந்த மாதிரி ஷேப்லேயும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த மாதிரி கோட்டு தைக்கும் போது உள்ளே லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னா சிங்கிளாக தைச்சிங்கன்னா தொலை தொலைன்னு இருக்கும். டபுளாக போட்டிங்கன்னா ரொம்ப வேர்த்து கொட்டும். அது அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக உள்ளே லைனிங் போட்டிங்கன்னா வேர்வை எல்லாமே அதுலேயே அப்சர்வ். இப்போ இது ஃபுல்லாகவே மார்க் எல்லாமே பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்காக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.